அனைவருக்கும் வணக்கம். பேசிக்கொண்டிருப்பது நான் உங்கள் கதை பேசி. எல்லோரும் நலமா? இளையோரே இனியவை கேளீர். பிரபு சங்கர் எழுதிய கதை, இளையவர்க்கான சிறுகதை இது. ஒரு ஊரில் சாமியார் இருந்தாராம். என்னண்டா இது, இந்த அம்மா ஆரம்பிக்கும் போது சாமியார்னு ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. அம்மா அப்பா அண்ணன் மற்ற உறவுகள்லாம் அறிவுரை சொன்னால் கேட்போமா? சாமியார்னு சொன்னாதான் அவர் எதுக்கும் ஆசைப்படாதவர், வாழ்க்கை முழுவதும் அறிந்த ஞானின்னு அவர் சொல்வதை அப்பப்போ கேட்போம். பின்ன நமக்கு என்ன சூழ்நிலை வரும்போது தடுமாறுவோம். சரிங்க, கதைக்கு வருவோம். சாமியார் தேடி ஒருத்தர், ஒரு பணக்காரர், பளபளப்பாக பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு நிறைய நகையில் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்தார். நகை தான் பளபளன்னு இருந்தது. முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை. சாமியார் பார்த்தார். ஏப்பா சோகமாக இருக்கிற, என்ன பிரச்சனைன்னு கேட்டார். அதுக்கு பணக்காரர் சொன்னார், என்னிடம் ஏராளமாக பணம் இருக்குது, ஆனால் நிம்மதி தான் இல்லைன்னு சொன்னார். அந்த சொத்துக்கள் தான் உனக்கு கவலையான்னு கேட்டார் சாமியார். ஆமாம் அப்படின்னு அந்த பணக்காரர் சொன்னார். அங்கே ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்தது. அவர் அந்த குழந்தைய வர சொன்னார் சாமியார். அந்த குழந்தையும் வந்தது. ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுத்தாரு. குழந்தைக்கு வாங்கி கொண்டது. இரண்டாவது பழத்தையும் கொடுத்தாரு, இன்னொரு கையில் வாங்கி கொண்டது. மூன்றாவது இன்னொரு பழத்தை கொடுத்தாரு. ஏற்கனவே ரெண்டு கையில் ரெண்டு பழம் இருக்குது. மூன்றாவது பழத்தையும் கை நீட்டி வாங்குனுச்சு. ஆனால் அதால் வாங்க முடியல. மார்போடு அணைத்து கொண்டு இந்த பழத்தையும் வாங்க நினச்சது. ஆனால் வாங்க முடியல. பழம் கீழே விழுந்து போட்டுச்சு. விழுந்த பழத்தை பார்த்து குழந்தை ஐயோ முறையோன்னு அழுதுது. அதோடு அந்த பழத்தையும் எடுக்க, மூணாவது பழத்தையும் எடுக்க பார்த்தது. ஆனால் எடுக்கவே முடியல. அது மாதிரி தான் இப்போ பார்த்தீங்களா, நீங்களும் இந்த குழந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னார் சாமியார். ஓரளவுக்கு தான் பணம் சேர்க்கணும். அதுக்கு பிறகு உங்களுக்கு உங்கள் சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்துடணும், மற்றவங்களுக்கு, கூட இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடணும். அதுதான் பெருந்தன்மை. ஆனால் நீங்கள் மேலும் மேலும் பணம் சேர்க்க வேண்டும் வேறு, விருப்பம் வேறு. ஐயோ நிறையா பணம் சேர்க்கணும் சேர்க்கணும், பணம் சேர்ந்தவொடனே பணம் சேர்க்கணும் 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 சேர்க்கணும்னு ஆசை தான் உங்களுக்கு. ஏற்கனவே பணம் வேறு சேர்த்து வச்சுருக்கீங்களா, அந்த பணமும் கைவிட்டு போயிடுமோன்னு வேறு பயம். அந்த பயத்தில் வேறு உங்களுக்கு மனசில் வருத்தம். அதனால் வருத்தமா? அதனால் தேவைக்கு அதிகமாக நிறையா பொருள் சேர்த்து வைப்பது பெரிய சுமை தான். அப்புறம் இன்னொன்று, நியாயமற்ற முறையில், அதாவது பிறரை ஏமாற்றி பொருள் சேர்ப்பதும் இதனால் உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தும். இதுதான் உங்கள் பிரச்சனையே. பொருள் இல்லாதவங்களுக்கு செல்வத்தை பிரித்து கொடுங்க. செல்வம் இல்லாதவங்களுக்கு, பணம் இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுங்க. அவங்க முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தெரியும் பாருங்களா, அதுலேயே உங்கள் மனம் வந்து மனசில் இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சிரும். செய்து பாருங்க அப்படின்னு சாமியார் சொன்னாராம். பணக்காரரும் புரிந்து கொண்டாராம். தான் சேர்த்து வைத்த சொத்துல இருந்த தேவைக்கு அதிகமாக உள்ள பணத்தை இல்லாதவருக்கு கொடுத்தாராம். அவ்வளோதான், கதை முடிஞ்சுது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதைக்களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.